கனமழை பொறுத்தவரை இன்று மாலை நேரங்கள், இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் தீவிரமான மழையானது ஒரு சில மாவட்டத்தில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். DITWAH புயல் வங்கக்கடலில் உருவாகி வலுவிழந்து போய் மீண்டும் கணிசமாக வலுப்பெற்று குறிப்பாக வட தமிழ்நாட்டின் சில பகுதிகளிலும் தெற்கு ஆந்திராவின் சில பகுதிகளிலும் கடுமையான மழை பொழிவை ஏற்படுத்தி வருகிறது. இதன் காரணமாக இனி வரும் நேரங்களில் நமக்கு மழை எப்படி இருக்கும், சென்னையில் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, அதே மாதிரி திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் மற்ற மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி மாவட்ட வாரியாக நம்ம பார்க்க போகிறோம். எங்கே ஆபத்துகள் அதிகமாக இருக்குது, எங்கே நமக்கு கனமழை மட்டுமே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் முதலாவது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த புயல் ஏதாவது உருவானாலும் உடனே உங்களுக்கு தகவல்கள் வெளியாகும். உங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராடக்டோட இமேஜ்லாம் நம்ம கொடுத்துருப்போம். பெஸ்ட்டு டிஸ்கவுண்ட்டில் பெஸ்ட்டு ஆஃபர்லேயுமே போயிட்டுருக்கு. 50%லேருந்து 70% வரைக்குமே நிறைய பேர் நீங்கள் சேல் போயிட்டுருக்கிறதுனால பெஸ்ட் ஆஃபரில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏற்கனவே பல பேர் தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக போய் ஆஃபர் முடியறதுக்குள்ளே வாங்கிக்கோங்க. அந்த ப்ராடக்டோட இமேஜை கிளிக் பண்ணுங்கள், அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதனால் வெச்சி செய்யும் கனமழை தப்பிக்கவே முடியாது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரும்பாலான மாவட்டங்களில் மழை குறைந்த நிலையில் இங்கு மட்டும்தாங்க கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக வெளுத்து வாங்க போகுது. கடும் கனமழை எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். சென்னையில் வட சென்னை மற்றும் தென் சென்னை பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டங்கள், கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கடுமையான மழை பொழிவு தொடர்ந்து தீவிரமடையும். அதனால் இந்த காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் தாழ்வு மண்டலத்துக்கும் புயலுடைய வேகத்திற்கும் நமக்கு வித்தியாசம் இருக்குது. ஒரு தாழ்வு மண்டலத்துக்குமே பார்த்தீங்கன்னா காற்றுடைய வேகம் இருக்கும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கும் ஒரு காற்றுடைய வேகம் இருக்கும். அதுதான் இப்போ நம்ம தரை காற்றாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். 40லேருந்து 50 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும், சில சமயங்களில் 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரை காற்று பலமாக இருக்கும். திருவள்ளூர் மாவட்டம்லாம் காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பலமாக வீச வாய்ப்பு இருக்கும் திருவள்ளூர் மாவட்டத்துலலாம் அதே மாதிரி சென்னை கடற்கரையோர பகுதியில் மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர் போன்ற இடங்கள்ல நீங்கள் போய் போனீங்கன்னா ரொம்ப அதிகமான கடல் சீற்றங்கள், காற்று அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா சென்னைக்கு அருகே நிலை கொண்டு இருக்கிறது இந்த காற்று சுழற்சி பொறுத்தவரை, தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் சென்னைக்கு அருகே நிலை கொண்டிருந்து தொடர்ந்து நமக்கு அதிக மழை பொழிவையும் சில இடங்கள்ல ஏற்படுத்தக்கூடும். ஆனால் நிறைய மாவட்டங்கள்ல மழை இல்லாமல் இயல்பு நிலை பொறுத்த வரைக்கும் திரும்பி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் மட்டுமே இப்போது மழையானது பதிவாகிட்டு இருக்கு. வட தமிழக கடலோரங்கள் மற்றும் சில இடங்கள்ல வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பலத்த மழையானது புரட்டி போடும். வட தமிழகத்து கடலோரத்திலும் அதே மாதிரி சில இடங்களிலும் வட தமிழக உள் மாவட்டத்தில் சில இடங்களிலும் பலத்த மழையானது புரட்டி போடும். ஆகவே தொடர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் பெரும்பாலும் மிக கனமழை. திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஓரிரு இடங்கள், அதாவது 1 அல்லது 2 இடங்கள்ல அதிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி நம்ம தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையிலுமே மிக கனமழையானது வெளுத்து வாங்கும். ஆகவே வட தமிழக கடலோரத்தில் சில இடங்களில் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுது. டிசம்பர் 3ஆம் தேதி வரை வட தமிழகத்தில் விட்டு விட்டு கனமழை பெய்யும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் வட தமிழகத்தில் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் 3 அதுக்கப்புறம் அடுத்து வரும் நாட்கள் எல்லாம் சீரான மழை பொழிவு தான். ரொம்ப அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது எதுவும் இல்லை. வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையும் தற்போது கிடையாது. அதனால வெள்ளப்பெருக்கு ஏற்படுமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு தற்போதைக்கு மழை எதுவும் இல்லை. ஆனால் திருவள்ளூர் மாவட்டங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா எல்லா மாவட்டங்களும் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். ஆனால் திருவள்ளூர் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல சற்று அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது இன்றைக்கும் நாளைக்கும் வந்து எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்திலும் பல்வேறு பகுதிகளில் மழை புரட்டி போட்டது. இன்னைக்கும் நாளைக்கும் மழை எதிர்பாருங்க. டெல்டாவிலையும் தென் மாவட்டங்கள் தான் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை இருக்காது. ஆனால் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உங்களுக்கு மிதமான மழை, கனமழை மட்டும் நீங்கள் எதிர்பார்த்தா போதும். மயிலாடுதுறையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள், அதே மாதிரி மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் தொடர் மழை வாய்ப்புகள் நம்ம வந்து விட்டு விட்டு பகுதியாக தான் நமக்கு வந்து பதிவாகும். எல்லா இடங்களிலும் கனமழையானது கொட்டி தீர்க்காது. ஒரு சில இடத்துல மிதமான மழை, சில இடத்துல பகுதியாக கனமழை மட்டும் விட்டு விட்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். மழை முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. இனிமே தான் நமக்கு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நிறைய மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு மழையை வந்து கொடுக்க போகுது. ஆகவே ஜனவரி மாதங்கள் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கும் அப்படிங்கிறதுனால அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு மழையும் வரதாங்க செய்யும். தாழ்வு பகுதி உருவானாதான் நமக்கு மழை வரும், தாழ்வு பகுதி கரையை கடந்தாதான் மழை வரும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இப்போ தென் மாவட்டத்தில் அடுத்து வரும் நாட்கள் நீங்கள் பார்க்க தான் போறீங்க. தென் மாவட்டத்தில் நிறைய பகுதிகளில் மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாயிருக்கு. நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து மழையினுடைய வாய்ப்புகள் தென் மாவட்டத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து மிதமான மழை மற்றும் கனமழையாக எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி போன்ற இடங்களிலும் பெரும்பாலும் வானம் மேகமூட்டமாக இயல்பு நிலையாக இருக்கும். சில சமயங்களில் மிதமான மழை முதல் கனமழை வரைக்கும் பதிவாகும். டிசம்பர் 3, 4, 5 ஆகிய தேதிகள் எல்லாமே நமக்கு தென் மாவட்டத்திலும் கணிசமாக மழை பெய்யும், டெல்டாவிலும் கணிசமாக மழை பெய்யும். ஆனால் இந்த திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் மட்டும் அவ்வப்போது பரவலாக வலுவான மழை பொழிவுகள் தொடர்ந்து சில சமயங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா முதல்ல ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிக மழை பெய்து அதிக மழை வந்து கொடுத்துச்சு. அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களில் 25 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர் மழை கிடைச்சிது.
இதே போல தான் சென்னையிலும் சில இடங்களில் மழை வந்து கிடைக்க போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல எப்படி நமக்கு டெல்டா மாவட்டங்களில் அதிக மழை கிடைச்சதோ, தென் மாவட்டங்களில் எப்படி அதிக மழை கிடைச்சதோ புயல் காரணமாக, அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய குறிப்பாக இந்த வட தமிழக உள் மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டங்களிலும் தொடர்ந்து 15 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்கலாம். ஆகவே டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மீண்டும் பரவலாக வரும் நாட்களில் மிதமானது முதல் கனமழையானது தொடங்குவதற்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுது. இன்று இரவு மற்றும் நள்ளிரவில் மற்றும் நாளை அதிகாலை நேரங்களிலும் 8 மாவட்டங்களில் கனமழை வந்து வெளுத்து வாங்கும். அதனால இரவு, நள்ளிரவு, அதிகாலை வரைக்கும் மழை வந்து நீடிக்க போகுது. 8 மாவட்டங்கள், அதான் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் தான் சற்று மழை பொழிவு இன்று இரவு நள்ளிரவிலும் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே கடலோர மாவட்டங்களில் தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாயிட்டே இருக்கு. அதிகாலை முதலாகவே சாரல் மழை, மிதமான மழை மற்றும் கனமழையாக நம்ம பார்த்து வருகிறோம். மீதமுள்ள நேரங்கள் வரும் மணி நேரங்களிலும் தொடர்ந்து மழை வாய்ப்பு தமிழகத்தில் இருக்கும். சில இடங்களில் காற்றுடைய வேகம் அதிகமாக நம்ம வீசினதையும் நம்ம பார்த்தோம். தொடர்ந்து அடுத்தடுத்து வரும் மணி நேரங்களில் நீங்கள் மழை பொழிவு எதிர்பாருங்க. குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழியுமா? கண்டிப்பாங்க. சில மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் தான் இருக்கும், 2 மணி நேரம் தான் இருக்கும். எவ்வளோ மழை பதிவாயிருக்குன்னு பார்த்தா 10 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர்னு மழை பதிவாயிட்டு போயிருக்கும். அப்போ குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவும் சில மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து வந்து எதிர்பார்க்கிறோம். ஆகவே மழை எதிர்கொள்றதுக்கு தயாராக இருங்க. காற்றுனால மட்டும்தான் பாதிப்பு இல்லை, மற்றபடி மழை வந்து எப்பொழுது போல் நம்ம அறிவித்தபடி தான் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் நம்ம டிஸ்பிளே பண்ணியிருப்போம். நீங்கள் அந்த ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் வாங்கி கொள்ளலாம்.